மேலான சகோதரர்களே, இன்று மார்க்கப்பற்று இல்லாத காரணத்தினாலதான் இவ்வளவு பெரிய விபரீதங்கள் ஏற்படுகிறது. பிள்ளைகளிடத்துல மார்க்கத்தினுடைய பற்றுகள் இல்லை. சொல்லுகிறேன் என்று கோவித்துக் கொள்ள வேண்டாம். இன்றைக்கு பெற்றார்கள் பிள்ளைகளை மார்க்கத்தை படிக்கிறதுக்கு அனுப்புறதுக்கு சரியான கஞ்சத்தனப்படுறாங்க. அதுல என்ன நியாயம் இருக்குது என்று தெரியவில்லை. பெற்றார்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்கெங்கெல்லாம் அனுப்புறாங்க, நேர காலங்களை செலவழிக்கிறாங்க. ஓதப்பள்ளிக்கு பிள்ளைகளை அனுப்புறேன்டா சரியான களவு. அவங்களோட வேலையெல்லாம் முடிச்சிட்டு நேரம் மிஞ்சினாத்தான் ஓதப்பள்ளிக்கு அனுப்புவாங்க. புள்ளை ஓதப்பள்ளிக்கு அனுப்பினாலும் செவரோட ஒட்டிக்கு நிற்பாங்க புள்ளையில கூட்டிட்டு போறது. புள்ள 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான் ஓதப்பள்ளியில இருக்கு. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விபரீதத்தை கொண்டு வரும் என்பதை எங்களுடைய சமுதாயம் உணர்கின்றது இல்லை. இந்த புள்ளை ஒரு உஸ்தாதோடு இருந்தா தான், குர்ஆன் மதரசாவில் இருந்தா தான் பெற்றார்கள் என்றால் யார், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை விளங்கும், அதனை படித்துக் கொள்ளும். ஆனால் இன்று பெற்றார்கள் எல்லா துறைகளிலும் தன்னுடைய பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறார்கள். குர்ஆனுக்கு, ஹதீஸுக்கு, மார்க்கத்தை படிப்பதற்கு பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறார்கள் இல்லை. இப்படியாப்பட்டவர்கள் உள்ளத்திலே நாங்கள் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பப்படுவோம். பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை படித்து கொடுக்காவிட்டால் முதியோர் இல்லத்தில் அடுத்த சீட் நமக்கு. அதனை மறந்துவிடக் கூடாது.